ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து 12 ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து ஒரு ஜாதகருக்கு வந்து புதன் தசை புதன் புக்தி நடக்கும் காலங்களில் பலன்கள் எப்படி இருக்கும், பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறத தெளிவாக எளிமையாக பொறுமையாக சொல்கிறேன். நண்பர்கள் வந்து வீடியோவை முழுமையாக பாருங்கள், சரிங்களா? புதன் தசை வந்து ஒரு ஜாதகருக்கு நடக்குது அப்படின்னாலே இவங்களுக்கு வந்து அக்கம் பக்கம் பிரச்சனை, வம்பு வழக்குகள், ஒரு இடம் வாங்கினா பிரச்சனை, அதே சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி கோர்ட்டு கேஸு இது போன்ற சூழலுக்கு வந்து அந்த கிரகங்கள் வயதிற்கு ஏற்றாற் போல் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். சின்ன குழந்தையாக இருக்குது அப்படின்னாச்சுன்னா படிப்பில் வந்து கவனம் சிதறும். கொஞ்சம் ஒரு 25-30 வயசுக்கு மேலே வந்துட்டு அப்படின்னாச்சுன்னா பக்கத்து வீட்டுக்காரங்களோட சண்டை. ஒரு 40 வயசு தாண்டிட்டு இல்லை 35 வயசுலேருந்து ஒரு 50 வயசுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு சூழலுக்காக நீங்கள் வந்து கோர்ட்டு கேஸுன்னு சொல்லக்கூடிய சூழலை நோக்கி நகரும். திருமண ஏஜில் இருக்கிற அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா டிவோர்ஸ் சம்மந்தப்பட்ட இந்த இடத்த நோக்கி நகரும். அவங்கவுங்க ஜாதகத்தில் இருக்கிற புதன் பகவானின் தன்மையை பொறுத்து. அப்போ இந்த புதன் பகவான் வந்து காலதேவ கணக்குப்படி பார்த்தீங்கன்னா அவர் 6ஆம் அதிபதி. எங்கே இருந்தாலும் பஞ்சாயத்து தான். ஆறாம்ங்கிறது என்ன? பிரச்சனை. அதில் உள்ள முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா நல்ல வேலை வாய்ப்பு, அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணுற மனப்பான்மை, அதே சமயத்தில் நல்ல வேலை, உங்களுக்கு வந்து அடுத்தவங்க காசை நீங்கள் கொண்டு வரணுமா, உங்கள் காசை அடுத்தவங்களோட வட்டியாக கடனாக கொடுத்துட்டு லாக் ஆகுதா அப்படிங்கிறது 6ஆம் இடம். அந்த 6ஆம் இடத்துக்கு புதன் பகவான் வந்து ஆதிபத்தியம் பெற்று காலதேவ கணக்குப்படி இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அனைவருக்கும் சமமாக பிரித்து கொடுக்கறதுக்கு உண்டான அமைப்பில் வந்து புதன் பகவான் இருக்கிறாரு. அப்போ இந்த புதன் பகவான் தசா புத்தி நடக்கும் காலங்களில் வந்து எந்த நிலையில் இருந்தாலும் பஞ்சாயத்து பஞ்சாயத்து பஞ்சாயத்து. புதன்னா என்ன? பக்கத்து வீட்டுக்காரங்க, அங்கே ஒரு சண்டை. புதன்னா காலி நிலம், அதில் ஒரு காலி நிலம் வாங்குறோம், அதில் ஒரு பிழை திருத்தம் அல்லது அதில் ஒரு பிரச்சனை. புதன் அப்படிங்கிறது தாய்மாமன், தாய்மாமன் உறவோட சண்டை. புதன் அப்படிங்கிறது இளைய சகோதர சகோதரி உறவு சம்பந்தப்பட்ட ஸ்தானம், அதுக்கும் பிரச்சனை. புதன் அப்படின்னா காலதேவ கணக்குப்படி 6. அதே சமயத்தில் வேலை வாய்ப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள். நீங்கள் கடன் வாங்க போகிறீங்களா, வேலைக்கு போக போகிறீங்களா, வேலையில் வந்து சம்பளம் வந்து உங்களுக்கு அதிகமாக வரப்போகுதா, இல்லை கடனில் வந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையை கழிக்க போகிறீங்களா அப்படிங்கிறத வந்து அந்த புதன் பகவான் முடிவு பண்ணுவார். 17 வருஷம் திசை, ஒரு வருஷம் 2 வருஷம்னா கடந்து போயிடலாம். 17 வருஷம் புதன் பகவான் நட்சத்திர சாரத்திலிருந்து ஒரு கிரகம் திசை நடத்தினாலும் அந்த ஜாதகர் வந்து கடனில் தான் இருப்பார், அதில் எந்த மாற்றம் கிடையாது.
புதன் பகவான் யோகமான இடத்துல இருக்கட்டுமே, உங்கள் ராசி லக்கணத்திற்கு 1, 5, 9 சிறப்பாக அட்டகாசமாக அருமையாக உட்காந்துக்கிறார் அப்படின்னாச்சுனாலும் உங்களுக்கு வந்து கடன் என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை கொடுத்துக்கிட்டே தான் அடுத்த பிரச்சனையை கொடுத்துக்கிட்டே தான் மேல்படி அடுத்த விஷயத்தை நகட்டி கூட்டு போவார். ஏன்னா இது புதனின் தன்மை. இந்த புதன் பகவான் வந்து உங்களுக்கு வந்து தசாபுத்தி நடக்கும் காலங்களில் நெருக்கடியில் கொடுக்குற அளவுக்கு வந்து யோகமாக இருக்கும்போது யோகத்தையும் கொடுப்பார். ஆனால் ஒரு மைனஸான்னு சொல்லக்கூடிய ஒரு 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 பிரச்சனையை கொடுத்துக்கிட்டே தான் அடுத்த விஷயத்தை கூப்பிட்டு போவாரே தவிர, அதாவது எப்படி சொல்லணும் அப்படின்னா, ஒரு திருவிழாவுக்கு போகிறோம், ஒரு தாய் வந்து ஒரு குழந்தையை கூப்பிட்டு போகிறாங்க, கையில் காசு இல்லை, அந்த குழந்தை ஏதோ ஒரு பொருளை நோக்கி அழுது அப்படின்னாச்சுன்னா கோவிலுக்கு கூப்பிட்டு போகும்போது சாமி கும்பிட போனாலும் அந்த குழந்தைக்கு நாலு கொட்டு விழ மாட்டேன் நங்குண்டு, பேசாமல் வா, அழாம வா, சாமி கும்பிட போனேன், என் கையில் காசு இல்லைன்னு சொல்கிறான். இப்படியே தான் அந்த புதன் தசை உங்களுக்கு கடத்தி கூப்பிட்டு போகும். இளம் வயதில் இருக்கிறவங்களுக்கு வந்து காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கல்வி சம்பந்தப்பட்ட அமைப்பில் வந்து தடை ஏற்படுத்துறது, வெளிநாட்டுக்கு போகலான்னு முடிவெடுப்பாங்க, விசா கிடைக்காது. இது 6, 8. யோகமாக இருக்கிறவங்களுக்கு வந்து நல்ல கல்வியில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுப்பார். கல்வி, படிப்பு, அறிவு, புத்திசாலி இதெல்லாம் சிறப்பாக கொடுத்துக்கிட்டே இருப்பார். ஆனாலும் கடன் சார்ந்த ஒரு விஷயம் இருக்கும். நீங்கள் உடனே கேட்கலாம், கடன்லாம் எனக்கு அப்படிலாம் நீங்கள் சொல்கிற மாதிரி ஒன்றுமே இல்லையே அப்படின்னாச்சுன்னா, வயதிற்கு ஏற்றார் போல் ஒரு 50 வயசு தாண்டி 50 வயசு தாண்டிட்டு அப்படின்னாச்சுன்னா ஏதோ ஒரு தோல் சம்பந்தப்பட்ட வியாதி, நரம்பு சம்பந்தப்பட்ட புதனால் கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு சின்ன ஒரு நோயை கொடுத்து அந்த தசை முழுவதும் அப்படியே ஆஸ்பத்திரி, மெடிக்கல் மெடிசன் அப்படி கூப்பிட்டு போயிட்டே தான் வந்துட்டு இருப்பார். அதே சமயத்தில் சின்ன வயசில் இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு 25 வயசு திருமணம் முடிஞ்சு போச்சு, 25 வயசுக்கு மேலே ஒரு 40 வயசுக்கு உள்ளே இருக்குது அப்படின்னாச்சுன்னா இவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா அடிக்கடி வந்து குடும்பம் நடத்துறதுக்கு உண்டான சூழலை உருவாக்குறதுக்கு கடன் வாங்குகிற சூழ்நிலைக்கு நகர்த்துவார். சின்ன குழந்தை, படிக்கிற குழந்தையா இருக்குது, 1வதுலேருந்து 10 வரை தான் படிக்குது, இந்த குழந்தைக்கு கல்வியை தடை ஏற்படுத்துவார். அவங்க ஜாதகத்துக்கு தகுந்தாற் போல. இது புதனின் தன்மை. இந்த புதன் பகவான் வந்து எந்த இடத்துல இருந்தாலும் பிரச்சனை நான் சொல்லிட்டேன். அப்போ இவர் வந்து பிரச்சனை கொடுத்தாலும் அந்த பிரச்சனையை நிவர்த்தி பண்ணி நம்மளுக்கு யோகத்தை கொடுக்கறதுக்கு நம்ம என்ன செய்யலாம்? ஒரு பரிகாரம் நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னாச்சுன்னா அந்த பரிகாரம் செய்ய செய்ய அந்த திசையில் இருக்கிற கெடு பலன்களோட தாக்கங்கள் கண்டிப்பாக குறையும். ஆனால் அந்த பரிகாரம் நீங்கள் செய்கிற பரிகாரம் வந்து சரியான இடத்துல சரியான ஆள்கிட்ட போய் சென்றடையணும். ஏனோ தானோன்னு பரிகாரம் செய்யும்போது அது பரிகாரம் பரிகாரமாக இருக்காது. கோவிலில் உண்டியில் காசு போடணும்னா உண்டியலில் தான் போடணும். அப்போ தான் அந்த உண்டியலில் போய் கரெக்டாக சேரும். நீங்கள் கோவில் வாசலில் போட்டிருந்தீங்கன்னா அது உண்டியலில் சேராது, வர்றவங்க போகிறவங்க எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இது போல் புதன் பகவான் வந்து உங்களுக்கு வந்து யோகத்தை செய்கிறதுக்கு, புதனால் வரும் தோஷம் நிவர்த்தி ஆகிறதுக்கு, புதனால் வரும் கல்வி, அறிவு, ஞானம், காலி நிலங்கள், இடங்கள், சகோதர சகோதரி ஒற்றுமைகள், கோர்ட்டு கேஸு, வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு உண்டான சூழல், இது எல்லாத்துக்கும் புதன் தான் காரணம்.
யோகமாக இருக்கிறவங்களுக்கு வந்து புதன் பகவான் வந்து யோகத்தை கொடுத்துக்கிட்டே பிரச்சனை கொடுப்பாரு. யோகம் இல்லாமல் இருக்கிறவங்கள்ட்ட கேட்டு பாருங்க, புதன் பகவான் 6ஆம் இடத்துலேருந்து தசாபுத்தி நடத்துகிறாரு அல்லது 8ஆம் இடத்துலேருந்து தசாபுத்தி நடத்துகிறாரு, பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்ட அமைப்பிலிருந்து தசாபுத்தி நடக்கிற அன்பர்கள்ட்ட கேட்டு பாருங்க, அவங்க சொல்லுவாங்க அடி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா செம்மட்டி அடியாக இருக்கும், யோசிக்க முடியாது. அடுத்து என்ன செய்வார்னு யோசிக்கிறதுக்கு முன்னால் அடி விழும். ஏன்னா புதன் என்றாலே மாயவன், மகாவிஷ்ணு கண்ணன், மாயவன், மாய லீலைகளாக தான் இருக்கும். நம்ம யோசிக்கிறதுக்கு முன்னாலே அற விழுந்துரும். இந்த புதன் பகவான் நம்மளுக்கு சாதகமாக நம்மளுக்கு யோகமாக செயல்படுறதுக்கு இந்த புதன் பகவான் வந்து 9 கிரகங்கள்லையும் எந்தெந்த நட்சத்திரத்தில் இருந்தாலும் சரி, எந்தெந்த கிரகங்களோடு சேர்ந்து இருக்கும்போது நீங்கள் செய்யக்கூடிய ஒரே ஒரு பரிகாரம், சிம்பிள் பரிகாரம் தான். ஆனால் பரிகாரம் செய்கிறதுக்கு நீங்கள் சரியான ஒரு ஆளை தேர்ந்தெடுத்து செய்யணும். புதன் அப்படின்னாச்சுன்னா என்னென்னு கேட்டிங்கன்னா அட்வொகேட் என்று சொல்லக்கூடிய லாயர், வழக்கறிஞர்கள். உங்களுக்கு தெரிஞ்ச வழக்கறிஞர்கள், அன்பர்கள், நண்பர்கள், பெரியவர்கள் யார் இருந்தாலும் சரி இந்த பரிகாரம் செய்யலாம். புதன் வந்து உங்கள் ஜாதகத்தில் வந்து தனிச்சு நிற்கிறார் அப்படின்னு வைங்களாம். அவரே 6ஆம் அதிபதி காலதேவனுக்கு அவர் விருச்சிகத்தில் இருக்கிறார் அப்படின்னா 8ஆம் அதிபதியோடு சம்மந்தப்பட்டார். காலதேவனுக்கு 6 8 தொடர்பில் தான் அவர் நிற்கிறார்னு அர்த்தம். அப்போ காலதேவனுக்கு 6 8 தொடர்பு சம்பந்தப்பட்டு வந்து அவர் வந்து துலாம் ராசி துலாம் லக்கணமாக இருந்தால் 9ஆம் அதிபதியாய் கணக்கு வருவார். ஆனாலும் 6 8 தொடர்பு உள்ளே இருக்கும். அப்போ புதன் பகவான் வந்து தனிச்சு நிற்கிறாரு அப்படின்னாலும் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் என்ன? வேறு ஒன்றும் வேண்டாங்க. புதன்னா அட்வொகேட், லாயர்னு சொல்லிட்டேன், சரிங்களா? எப்போ வந்து நீங்கள் கொடுக்குற ஒரு பரிகாரம் வந்து இன்னொருத்தர் மனசை டச் பண்ணுதோ, என்னுடைய மனசை டச் பண்ணுற மாதிரி நீங்கள் ஒரு விஷயம் செய்கிறீங்களோ, அப்போ தான் அந்த பரிகாரம் சக்ஸஸ் ஆகும். ஒரு மனிதனுடைய உடம்புல வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக ஒட்டி உறவாடுறது அவங்களுடைய ஆடை துணிமணிகள் மட்டுமே. அப்போ புதன் பகவான் வந்து உங்கள் ஜாதகத்தில் வந்து தனிச்சு நிற்கிறாரு, அதே சமயத்தில் யோகமான நிலையில் நிற்கிறாரு, அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்ட நட்சத்திரம் சம்பந்தப்பட்டு இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா, இல்லை யோகமாக இருந்தால் கூட நீங்கள் புதன் தசை வரும்பொழுது, புதன் தசை நடக்கும் காலங்களில், அது நடக்கிறதுக்கு முன்னால் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, படிப்பு முடிச்சுட்டு ஆரம்ப ஸ்டேஜில் இளமையான வயதில் அட்வொகேட் லாயராக போவாங்கள்ல, அவங்களுக்கு நீங்கள் வந்து அந்த கோர்ட்டில் வாதாடுறதுக்கு உண்டான ஒரு அங்கி, கோர்ட்டில் போட்டு வாதாடுறாங்க, கருப்பு நிற அங்கியை போட்டு வாதாடுறாங்கல்ல, இந்த அங்கி சம்பந்தப்பட்ட விஷயத்தை அந்த துணியை அவங்களுக்கு நீங்கள் எடுத்து கொடுத்தீங்க அப்படின்னாச்சுன்னா புதன் தசை எந்த நிலையில் இருந்தாலும் உங்களுக்கு அதில் யோகத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். ஏன் இதில் இந்த அங்கியை நான் தேர்ந்தெடுத்தேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, புதன் அப்படின்னாலே வாதாடுறது, அட்வொகேட்டு. அவங்க வந்து ஒரு கோர்ட்டில் போய் நீதிபதி என்று சொல்லக்கூடிய அவங்கக்கிட்ட போய் இவங்க பேசுகிறாங்கல்ல, அந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா புதனின் தன்மை அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும்.
நீதிபதியாக வர்றது யார் அப்படின்னு கணக்கு பண்ணி அப்படின்னா, ஒன்று சனி பகவான் சம்பந்தப்பட்ட காரகத்துவம் உள்ள வரும், அடுத்து குரு பகவான் சம்பந்தப்பட்ட ஆதிக்கம் உள்ள வரும். குரு சனி காலதேவ கணக்குப்படி பார்த்தீங்கன்னா 9ஆம் அதிபதி, 10ஆம் அதிபதி, 11ஆம் அதிபதி, 12ஆம் அதிபதி. ஒருத்தருடைய வாழ்க்கையில் வந்து கடைசி 9, 10, 11, 12 இந்த ரெண்டு ஸ்தானத்துக்கும் இந்த 4 ஸ்தானத்துக்கும் அதிபதியான குரு பகவானும் சனி பகவான்டையும் தான் இந்த லாயர்னு சொல்லக்கூடிய இந்த வழக்கறிஞர்கள் வந்து பேசுகிறாங்க. அவங்க பேசும்போது நீங்கள் கொடுத்த அந்த ஆடையை அவங்க அணிந்து அவங்க வந்து அந்த வாதாடுறதுக்கு அந்த கோர்ட்டுக்குள்ளே அவங்க அடிக்கடி போயிட்டு வந்துட்டு இருக்கும்போது என்ன ஆகும்னா, உங்களுக்கு வந்து புதன் பகவான் வந்து 6, 8 எந்த நிலையில் இருந்தாலும் சரி, அங்கே இயற்கையாகவே நீங்கள் வாங்கி கொடுத்த அந்த ஆடை துணிமணிகள் மூலமாக அங்கே புதன் பகவான் வந்து கோர்ட்டு கேஸுக்கு போயிட்டு வந்துகிட்டே இருக்கிறார். அவ்வளோதான். உங்களை வந்து ஒன்றும் பண்ண போகிறதில்ல. ஏன்னா அவர் நீங்கள் செய்கிற பரிகாரத்துக்கு நீங்கள் ஒரு பரிகாரத்துக்காக ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறீங்க, அதை அவங்க போட்டுட்டு கோவிலே அவங்க விஷயத்தை அவங்க வந்து கோர்ட்லேயே அந்த விஷயத்தை செஞ்சிடறாங்க, போயிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இதன் மூலமாக நீங்கள் புதன் பகவானுக்கே நீங்கள் துணி ஆடை துணிமணி எடுத்து கொடுத்ததுக்கு உண்டான பலன் உங்களுக்கு கிடைக்கும். அப்போ இதிலிருந்து நீங்கள் இதை செய்யும்போது என்ன ஆகும்? உங்கள் ராசி லக்கணத்திற்கு புதன் வந்து என்ன தன்மையில் இருக்கிறாரோ அந்த தன்மையில் உள்ள கெடுபலனை குறைத்து யோகத்தை கொடுப்பார். இது புதன் தனிச்சு நிற்கிறவங்க. சரி, புதன் பகவானோடு வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா சூரிய பகவான் சேர்ந்து இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா உங்களுடைய அப்பா வயதை சேர்ந்த வழக்கறிஞர்கள், அன்பர்கள், நண்பர்கள் யாராவது இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருங்க. சூரியன் புதன், சூரியன் சாரி. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா புதன் சந்திரன் அமைப்பு இருக்குது. இது எல்லாமே நீங்கள் நட்சத்திரத்தில் நிற்கிறதுன்னு கணக்கெடுக்கலாம். சேர்ந்து சேர்க்கை இருந்தாலும் சரி, பார்வை இருந்தாலும் சரி, நட்சத்திரத்திலே உட்கார்ந்து இருந்தாலும் இந்த கணக்கு எடுத்துக்கோங்க. சந்திரன் புதன் சம்பந்தப்பட்டிருக்குது. அம்மா வயதை சேர்ந்த பெண்கள் வழக்கறிஞராக இருக்கிறாங்களா, அவங்களுக்கு இந்த நீங்கள் அங்கேயே எடுத்து கொடுக்கலாம். புதன் செவ்வாய் சம்பந்தப்பட்டிருக்கு. உங்களுடைய சகோதரர்கள் யாராவது அங்கே அட்வொகேட்டாக போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நீங்கள் அந்த இந்த துணியை எடுத்து கொடுக்கலாம். செவ்வாய் அப்படின்னா வாலிப வயதுன்னு எடுத்துக்கோங்க, சரிங்களா? திருமணம் ஆகிறதுக்கு முன்னால் இளமையான பருவத்தில் இருக்கிற வாலிப வயதில் இருக்கிற இந்த மாதிரி அன்பர்களுக்கு நீங்கள் ஒரு செவ்வாய் புதன் சம்பந்தப்பட்டிருக்கும் போது ஒரு லாயர் சம்பந்தப்பட்ட அந்த அங்கி அதை நீங்கள் வந்து வாங்கி கொடுத்துங்க அவங்களுக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா புதன் சுக்கிரன் சம்பந்தப்பட்டிருக்குன்னு வைங்களாம். புதன் சுக்கிரன் மகாலட்சுமி யோகம், ஆனாலும் பிரச்சனையோடே இருக்கும். இந்த அமைப்பு இருக்கிறவங்களுக்கு நீங்கள் எப்படி செய்யலாம்? லாயர் படிப்பு படிச்சிருக்கிறாங்க, திருமணம் ஆகலை, கன்னி பெண்ணாக இருக்கிறாங்க, அவங்க வந்து கோர்ட்டில் வாதாட போயிட்டுருக்கிறாங்க, அவங்களுக்கு எடுத்து கொடுங்க. கன்னிப்பெண் சுக்கிரன்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா புதன் குரு சம்பந்தப்பட்டிருக்கிறார். இந்த புதன் குருவுக்கு நம்ம எப்படி எடுக்கிறது? திருமணம் ஆகியிருக்கிறாங்க, ஒரு ஜாதத்தில் ஒரு ஜாதத்தில் இருந்த அமைப்பு இருக்குது, புதன் குரு சம்பந்தப்பட்டிருக்குது. ஒரு லாயர் அன்பரை நீங்கள் பார்க்க போகிறீங்க. பார்க்க போகிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து அப்போ தான் குழந்தை பிறந்திருக்குன்னு வைங்களா. அந்த மாதிரி ஒரு நபரை தேர்ந்தெடுத்தும் நீங்கள் செய்யலாம். மொத்தத்தில் அவர் வந்து தகப்பனாக இருந்து சின்ன குழந்தையை அடிக்கடி கொஞ்சிற ஏஜில் இருக்கணும். அப்போ குழந்தை இப்போ தான் பிறந்திருக்குது, ஒரு 2 வயசு 3 வயசுக்குள்ளே இருந்ததுன்னா அந்த லாயர் அவங்க வந்து கோர்ட்டில் வாதாடி வீட்டுக்கு போனோன்னே அந்த குழந்தை அப்பா அப்பான்னு ஓடி வந்து ஆவி கட்டி பிடிக்கும். அதுதான் குரு. அந்த மாதிரி நபருக்கு தேர்ந்தெடுத்து வாங்கி கொடுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா புதன் பகவான் சனி பகவான் சம்பந்தப்பட்ட அப்படின்னாச்சுன்னா லாயர் சம்பந்தப்பட்ட அமைப்பில் இருக்க அன்பர்களுக்கு வந்து வழக்கறிஞர்கள் வந்து வயதாகி இருக்கும் அன்பர்களுக்கு எடுத்துக் கொடுங்க. தாத்தா வயசில் இருக்கிறாங்க, ரொம்ப கஷ்டத்தில் இருப்பாங்க. சில லாயர்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே லட்சரின்னு சொல்ல முடியாது, அவங்களுக்கும் சில கஷ்ட நஷ்டங்கள் இருக்கும். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தாத்தா வயதில் வயதான ரொம்ப வயது ஜாஸ்தியாக இருக்கும். அந்த மாதிரி அவங்கள தேர்ந்தெடுத்து ஒரு துணி நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ராகு கேது, புதனோட ராகு சேர்ந்தாலும் சரி, ராகுவோட புதன் சேர்ந்தாலும் சரி, நீங்கள் எப்படின்னா கணக்கு எடுத்துக்கோங்க. ராகு கேது நட்சத்திரத்தில் புதன் இருந்தாலும் அந்த அமைப்பு தான். ராகு பகவான் அப்படின்னாலே வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா ஒரு தமிழ் மொழியை தவிர, தமிழ் மொழி இங்கிலீஷ்னு எடுக்குங்களா, இதை தவிர சரளமாக ஒரு 5-6 லாங்குவேஜ் பேசுவாங்க. அந்த மாதிரி அன்பர் இருக்கிறாங்கல்ல, ஹிந்தி, மலையாளம், தமிழ், தெலுங்கு அப்படின்னு ஒரு 5-6 மொழி சரளமாக பேசுகிறாங்கல்ல, இந்த மாதிரி லாயர் தெரிஞ்சவங்க இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். கேது சம்மந்தப்பட்டிருக்கிறார் அப்படின்னாலும் சரி, நீங்கள் இந்த கடைப்பிடிச்சிக்கலாம். இதில் வந்து சிம்பிளாக எப்படி எடுத்துக்கலாம். இஸ்லாமிய சகோதர சகோதரர்கள் யாராவது இருக்கிறாங்க, அவங்க லாயராக இருக்கிறாங்க, எனக்கு தெரிஞ்சவங்க தான் அப்படின்னாச்சுன்னா அவங்களுக்கு நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். புதன் ராகு சம்மந்தப்பட்டவங்க, புதன் கேது சம்மந்தப்பட்டவங்க, தேவாலயம் கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்த அன்பர்கள் யாராவது இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி ஒரு அங்கி சம்மந்தமாக எடுத்து கொடுக்கலாம். சரி, இப்படியெல்லாம் வந்து தேடி பிடிக்க முடியாது. சிம்பிளாக சொல்ல அப்படின்னாச்சுன்னா ராகு கேது உங்கள் ஜாதகத்தில் வந்து எந்த ஸ்தானத்தில் இருக்கிறாருன்னு பாருங்கள். அந்த ராசி என்ன ராசியாக வருதுன்னு பாருங்கள். அந்த ராசி அதிபதி என்ன கிரகமாக வர்றாரோ அதே அமைப்பில் நீங்கள் எடுத்து கொடுக்கலாம். இந்த மாதிரி ஒரு பரிகாரங்களை நீங்கள் வந்து வாழ்க்கையில் ஒரு தடவை செஞ்சிட்டிங்கன்னா நீங்கள் வாங்கி கொடுக்குற அந்த அங்கி அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம் 15 வருஷம் கண்டிப்பாக யூஸ் பண்ணுவாங்க. அப்போ புதன் தசை 17 வருஷம், சரிங்களா? ஒரு தடவை எடுத்து கொடுத்துட்டீங்கன்னா 17 வருஷம் புதன் பகவான் உங்களுக்காக கோர்ட்டு கேஸுக்கு அவரே போயிட்டு வந்துட்டு இருப்பார், உங்களை கூட்டு போக மாட்டார். உங்களுக்கு புதனால் வரும் தோஷம் அப்படியே படிப்படியாக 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 குறைய ஆரம்பிக்கும். எந்த ஒரு பரிகாரத்தையும் சரி, நான் சொல்கிற பரிகாரங்கள் வந்து என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்தாத ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு வந்து எடுத்து கொடுக்கவே மாட்டேன்.
அப்போ ஒரு பரிகாரத்தை வந்து நான் வந்து இந்த பரிகாரம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு 2 நாளைக்கு முன்னாலே யோசித்தேன், கொடுக்கலாமா வேண்டாமான்னு. சில அன்பர்களுக்கு வந்து இந்த பரிகாரத்தை கொடுக்கும்போது இது சரியாக வரும்னு எனக்கு தோணுனால தான் இந்த பரிகாரம் கொடுக்குறேன். என்ன இதில் வந்து செலவு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். ஒரு ட்ரெஸ்ஸு எப்படின்னு பார்த்தோன்னா 2-3 ஆயிரம் ரூபா வராதா? வரும், நம்பிக்கை கணக்கு அவ்வளோதான். நான் வாங்கி கொடுத்ததில்ல, எப்படியும் ஒரு 2-3 ரூபா செலவு வரும். ஆனால் செஞ்சிட்டிங்க அப்படின்னாச்சுன்னா இந்த புதன் பகவான் எந்த நிலையில் இருந்தாலும் உங்களுக்கு வந்து கெடுதல் தரமாட்டார். ஏன்னா நீங்கள் வாங்கி கொடுக்குற அந்த ஆடை துணிமணி அப்படிங்கிறது நீங்கள் யாருக்கு வாங்கி கொடுக்கீங்களோ அவங்க வந்து உடலோட உடலாக ஒட்டி மனமோடு மனமாக சேரும்பொழுது அங்கே உங்களுக்கு பிரச்சனை சம்பந்தப்பட்ட விஷயத்தை நிவர்த்தி கண்டிப்பாக உண்டு. கோவில் வழிபாடு சம்பந்தப்பட்ட அமைப்பு நான் நிறையா கொடுத்துருக்கிறேன், அதையும் பாருங்கள். அதையும் தாண்டி இந்த விஷயத்தையும் நீங்கள் செஞ்சீங்கன்னா புதன் தசை புதன் புத்தி உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் ஒரு நாளும் கஷ்டத்தை கொடுக்காது. கஷ்டங்கள் வரும், தசாபுத்தி அந்த மாதிரி கஷ்டங்கள் நஷ்டங்கள் உள்ள கிராஸ் ஆகும். ஆனால் தாக்கங்கள் இருக்காது. ஈஸியாக தட்டி போட்டு வெளியே வந்துகிட்டே இருக்கலாம், அசால்ட்டாக வந்துடலாம்.